கணவரை மாற்றும் அஞ்சனா விஜயுடன் எல்லை மீறி போஸ், நடப்பது என்ன? இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சன் மியூசிக்கில் விஜேவாக தன் கெரியரை ஆரம்பித்த அஞ்சனா தற்பொழுது மோஸ்ட் வாண்டட் ஆங்கராக திரைப்பட ஆடியோ லான்ச்சுகளிலும் பிரைவேட் ஈவென்ட் ஷோக்களிலும் முன்னணியாக வலம் வருகிறார். பிரத்யேகமாக பாடல்களுக்கு என்று தனியாக ஒரு சேனல் தமிழில் அறிமுகமானதும் பல வீடியோ ஜாக்கிகள் அந்த வேளையில் மும்மரமாக இறங்கினர். சில பேர் விஜேவாக தொடர்ந்து சினிமாவிலும் முயற்சி செய்து பின்னர் ஓரளவிற்கு செட்டில் ஆகிய நிலையில் விஜே அஞ்சனா மட்டும் இரண்டாயிரத்தி எட்டில் பார்த்தபோது எப்படி இருந்தாரோ அதே போலவே தற்பொழுதும் தன் உடல் அழகை மெயின்டைன் செய்து வருகிறார். விஜேவாக சன் மியூசிக்கில் சிறிது காலம் பணியாற்றிய அவர் பின்பு ஜீ தமிழுக்கு மாறினார். பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கயல் திரைப்படத்தில் நடித்த கதாநாயகன் சந்திரனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. விருமன், ஈஸ்வரன், சந்திரமுகி டூ, மாமன்னன், ஜப்பான் என்று பல திரைப்பட ஆடியோ லான்ச்களில் பங்கேற்று சிறப்பான தொகுப்பாளனியாக வலம் வந்து கொண்டிருப்பவர் அஞ்சனா. சில கான்ட்ரோவர்சிகளும் அவருக்கு வந்தது என்பதும் மறுப்பதற்கு இல்லை. புஷ்பா படத்தின் முதல் பாக சக்சஸ் மீட்டை தொகுத்து வழங்கியவர் அஞ்சனாதான். அந்த ஈவெண்ட் முடிந்து நேரம் கடந்த பிறகும் அல்லு அர்ஜுனை டான்ஸ் செய்ய சொல்லி அஞ்சனா வற்புறுத்த அல்லு அர்ஜுன் விஜே அஞ்சனாவின் கையை தட்டிவிட்டு கீழே இறங்கியது வைரலானது. அதேபோல சித்தா திரைப்பட ஆடியோ லான்ச்சிலும் வளவள என அவர் பேசிக்கொண்டே இருந்தது பார்க்கும் ரசிகர்களையும் பத்திரிகையாளர்களையும் சலிப்படைய செய்து ஒரு கட்டத்தில் அவர்கள் நிறுத்தாமல் கைத்தட்டி விஜே அஞ்சனா டென்ஷன் ஆகும் அளவிற்கு நிகழ்வு சென்றது படக்குழுவினரை நெளிய செய்யும் விதமாக அமைந்தது. ஆனால் இதை பற்றி எல்லாம் எதுவும் கவலை கொள்ளாமல் தொடர்ந்து அவார்ட் ஃபங்க்ஷனிலும் நிறைய ஈவெண்ட்டுகளிலும் ஆடியோ லான்ச்சுகளிலும் தொடர்ந்து பங்கேற்று சிறப்பாற்றி வந்தவர் அஞ்சனா. தற்பொழுது ஆர் ஜே விஜய் உடன் குபேரா ஆடியோ லான்ச்சிற்கு முன்னதாக எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் வலைதளத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மிர்ச்சி ரேடியோவிலிருந்து தொகுப்பாளராக வலம் வந்து கொண்டிருப்பவர் ஆர் ஜே விஜய். டான் உள்ளிட்ட சில படங்களில் நடித்திருந்தாலும் ஈவெண்ட்டுகள் மூலமே சிறப்பான தொகுப்பாளராக இருவரும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். விஜயும் அஞ்சனாவும் இணைந்து நிறைய ஆடியோ லான்ச்சுகளை தொகுத்து வழங்கி இருக்கின்றனர் என்பதும் ஆர் ஜே விஜய்க்கும் திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தனுஷ் நடித்த பான் இந்தியா திரைப்படமாக வெளியாக இருக்கும் குபேரா திரைப்படத்தின் ஆடியோ லான்ச்சிற்கு முன்னதாக ஆர் ஜே விஜயும் விஜே அஞ்சனாவும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மிகவும் நெருக்கமாக இருப்பதாக ரசிகர்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. அஞ்சனாவின் தோளில் கை போட்டு விஜய் நிற்பதும் விஜயின் கைகளை கோர்த்து அஞ்சனா நடப்பதும் போன்ற புகைப்படங்கள் ரசிகர்களை ஒருவேளை இருவரும் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்களோ என்கிற ரீதியில் யோசிக்க வைப்பதாகவும் நெட்டிசன்கள் கமெண்ட்டுகளில் தெரிவித்து வருகின்றனர்.
இன்னும் சில பேர் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்களா என்ற கேள்வியும் எழுப்பி வருகின்றனர். அந்த அளவிற்கு நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை இருவரும் போஸ் கொடுப்பது சற்று சந்தேகத்தை கிளப்பி இருப்பதாகவே ரசிகர்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது.